தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. அவ்வறிவிப்பை பற்றித்தான் இக்காணொலியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக இன்னும் பல்வேறு விதமான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற மாதமாக ஜூன் மாதம் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓவர் பில்டப் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து கொடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இல்லை அப்படின்னு சொல்லப்பட முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக மிக முக்கியமான அறிவிப்புகள், தேர்தல் முடிவுகள் வந்து வெளியான பிறகு அனைத்துமே மாறும். ஓகேங்களா? அதாவது அனைத்துமே மாறும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்தல் நடத்தை விதிமுறை அமல்கள் எல்லாம் நீக்கப்படும். அப்படி நீக்கப்படும் போது என்ன ஆகும்னா டெஃபினெட்லி வந்து நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கும். அனைத்து விதமான பயனாளர்களுக்குமே கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்பது கொடுக்கப்படும். இதுதான் வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது. ஓகேங்களா? எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் ஓட்டுக்கள் நிறைய வந்திருக்கும்ல. இந்த முறையும் நமக்கு வந்து ரிசல்ட்ஸில் கண்டிப்பாக டிஎம்கேவும் இல்லை மற்ற கட்சியும் வந்து ஜெயிக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக அந்த ஓட்டெலாம் வந்து அதுக்கு தான் போட்டிருப்பாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அனைவருக்குமே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கப்படும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுக்கறதுக்கான வேலைகளை தான் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்தும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படாத நபர்களுக்கும் மீண்டும் வீடு தேடி அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டில் மிக மிக முக்கியமான அறிவிப்புகளாக இது அனைத்தும் இருக்கக்கூடும் அப்படின்றத நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், யாருக்கு எப்பேற்பட்ட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற மாதிரி வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுக்கள் வந்து வச்சுட்டு இருக்கிறதுனால தான் இது இவ்வளோ டிலே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகுது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.